Hi friends, எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான தாமரைப்பூவில் எப்படி மாலை கட்டுறதுன்னு சொல்லி தாங்க பார்க்க போகிறோம். எனக்கு வந்து ரொம்ப நாளாக தாமரைப்பூவில் மாலை கட்டி பார்க்கணுன்னு ரொம்ப ஆசைங்க. இங்கே அம்மா வீட்டு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பழமையான சிவன் கோயிலுமே இருக்குது. நான் எப்போ ஊருக்கு வந்தாலுங்க இங்கே இருக்கும்போதுமே கூட வாரம் வாரம் அந்த சிவன் கோயிலுக்கு போகாமல் இருக்கவே மாட்டேன். எனக்கு வந்து சிவன் கடவுள்னால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாமரை பூவுமே கிடைச்சிது. சரி நம்ம மாலை கட்டியே எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பூ வாங்கிட்டு வந்துட்டேங்க. யூஎஸ்லேயுமே தாமரை பூ கிடைக்கும், பட் இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாலாம் இருக்காதுங்க. அங்கே ப்ரைஸுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பூ வந்து ரெண்டு டாலர் அந்த மாதிரி இருக்கும். இங்கே சேலம் பூ மார்க்கெட்டில் ப்ரைஸ் கொஞ்சம் சீப்பாக தாங்க இருந்தது. மூணு பூ பத்து ரூபா, ஒரு பூ அஞ்சு ரூபா, அந்த மாதிரி அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ் மாறி இருந்தது. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஆறு டு நாற்பது பூ கிட்ட வாங்கியிருந்தேங்க. நல்லா நீளமாக மாலை கோக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நிறைய யூடியூப்பில் பார்த்துருக்கேன் இந்த தாமரை பூ வந்து எப்படி ஃபோல்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி சும்மா ட்ரை பண்ணலான்னு தாங்க ட்ரை பண்ணேன். அழகாக நின்றுக்குச்சிங்க. என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த தென்னை மட்டையிலலாம் நம்ம இந்த பாம்பு மாதிரி ஒன்று செஞ்சு விளையாடுவோம் இல்லைங்களா, அந்த லெஃப்ட்டு ரைட்டு நம்ம ஃபோல்ட் பண்ணி ஃபோல்ட் பண்ணி எண்டு வரைக்கும் வச்சுட்டு விளையாடுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி தாங்க இது ஃபோல்ட் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெட்ரல்ஸ் இருக்கு இல்லைங்களா, ஃபஸ்ட்டு வந்து லெஃப்ட்டுக்கு ஒரு மடி மடித்து ரைட்டுக்கு ஒரு மடி மடிச்சுங்க. அதே மாதிரி மடிச்சுட்டே வரணும். அந்த எண்டு வரும்போது அதோட உள்ளே வந்து நம்ம லைட்டாக இன்சர்ட் பண்ண மாதிரி சொறி விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா ஸ்ட்ராங்காகவே பிடிச்சிக்குதுங்க. அதுக்கப்புறம் கலறதே இல்லை. பட் என்ன ஒன்றே ஒன்று பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து வெயில் ஜாஸ்தி இல்லைங்களா, நம்ம பூக்கு வந்து அப்பப்போ தண்ணி தெளிச்சிட்டே இருக்கல அப்படின்னா வாடிடுதுங்க. நானே மாலை கட்டுறதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு பூ கிட்ட நல்லாவே காஞ்சே போயிடுச்சுங்க. அவ்வளோ வந்து வெயில் வந்து அதிகமாக இருந்தது. ஸோ அப்பப்போ வந்து நீங்கள் இந்தியாவில் இருக்கீங்க அப்படின்னா தண்ணி மட்டும் லைட்டாக தெளிச்சு விட்டுட்டே இருங்க. அப்போ தான் பூவுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ தூரத்துக்கு மடிக்கணும்னா அந்த தாமரை பூவோட உள்ளே இருக்கு இல்லைங்களா சென்டர் பகுதி, அது தெரிகிற அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஸ்டாப் பண்ணிடலாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் நீங்கள் மடிச்சிங்க அப்படின்னா அது மடிக்க விடாது. ஏன்னா இந்த இதிலே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். இன்னொரு டைம் பார்க்கலாம் பாருங்கள். எப்படின்னா first left right left right, அங்கே பாருங்கள் எண்டு வந்துருச்சு. அதை வந்து உள்ளே சொருகி விடணுங்க. இதே மாதிரி தான் அடுத்த பெட்டல் பார்த்திங்கன்னா இங்கே இருக்குதுங்க. அதே மாதிரி லெஃப்ட்டு வைக்கணுங்க. அடுத்தது பாருங்கள் ரைட்டுக்கு ஃபோல்ட் பண்ணுறேன், மறுபடியும் லெஃப்ட்டு ரைட்டு எகெயின் ரைட்டு வச்சுங்க. அப்படியே வந்து உள்ளே வந்து இன்சர்ட் பண்ணிடணும். அது அழகாக நின்றுக்குங்க. கரெக்டாக வைக்கும்போது நல்லா உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லா இந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்துடும். நீங்கள் ஒரு ஒரு பெட்டல்ஸும் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஃபைனலாக பார்க்கும்போது நல்லா அழகாக இருக்குங்க. ரொம்ப அழகாக இருந்தது. ஆனால் எனக்குமே ஒரு டவுட் இருந்தது, நம்ம இப்படி வந்து ஃபோல்ட் பண்ணுறோமே, நம்ம கோக்கும்போது அப்புறம் இந்த மாலையெல்லாம் வந்து ஆடும்போதெல்லாம் அது வந்து கழன்றாதா அப்படின்னு யோசிச்சேங்க. பட் அது ஒன்றுமே ஆகலை.
அப்படியே தான் இருந்தது. நம்ம எப்படி ஃபோல்ட் பண்ணுறோமோ அப்படியே தான் இருந்தது. நம்ம நல்லா டைட்டாக உள்ளே சொருவி விடணுங்க. நீங்கள் கொஞ்சம் லூஸாக வந்து சொருவி விட்டீங்க அப்படின்னா அது வந்து என்ன ஆகும்னா அது வந்து கழண்டு வர ஆரம்பிச்சிரும். ஸோ நீங்கள் உள்ளே இன்சர்ட் பண்ணும்போது அந்த கடைசி ஏன் மடிக்கிறோம் இல்லைங்களா, அதை வந்து நல்லா உள்ளே கொஞ்சம் ஷார்ப்பாகவே இன்சர்ட் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி பாருங்களேன், இப்படியே சுற்றி மடிச்சுட்டே வரலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு மடித்தா போதுங்க. பூ வந்து இதுக்கு மேலே நம்ம மடிக்க தேவையில்லை. டூ டு த்ரீ லேயர்ஸ் வருங்க நம்ம ஃபோல்ட் பண்ணுறது. ஏன்னா அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா பெட்டல்ஸ்லாம் ரொம்ப குட்டியாக தான் இருக்கும். நீங்கள் என்ன தான் அழுத்தி பிடிச்சி மடிச்சிங்கனாலும் அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே கழண்டு வந்துருங்க. ஸோ அதோட நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த தாமரை பூவோட காம்பு இருக்குது இல்லைங்களா, அதை நல்லா எண்டு வரைக்கும் சேர்த்து கட் பண்ணிக்கலாங்க. ஏன்னா நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா ஒரு ஒரு தாமரை பூவும் நம்ம கோக்க தான் போகிறோம். ஸோ அது எண்டு வரைக்கும் கட் பண்ணால் தான் கோக்கும் போது அந்த கேப் இல்லாமல் நீட்டாக வருங்க. அது இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணமாகட்டும் கோயிலுக்கு போகிறதாகட்டும் எல்லா இடத்துலையும் தாமரை பூ தாங்க அவ்வளோ அழகழகாக கோர்த்து வைக்கிறாங்க. பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. அதுவும் தாமரை பூ கூட அந்த ஜிப்சி இருக்குது இல்லைங்களா, அந்த ஜிப்சியில் வந்து கலர் பண்ணி அந்த பர்பிள் கலரு இல்லைன்னா ஒயிட்டே கூட நல்லா இருக்குங்க. அதெல்லாம் கூட வச்சு கோக்குறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. பட் எனக்கு வந்து இன்றைக்கி ஜிப்சி எதுவுமே கிடைக்கல. நான் என்ன பிளான் பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தாமரை பூவும் வீட்லேயே கொஞ்சம் ஏதாவது க்ரீன் கலர் லீஃப் கொடுத்துக்கலாம், காம்பினேஷன் நல்லாயிருக்கும் பிங்க் அண்ட் க்ரீனு அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசிச்சிருந்தேங்க. பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஆறு பூக்கு மேலே எல்லாமே ஃபோல்ட் பண்ணியாச்சு. இந்த பூ வந்து எப்படி கோக்கணும்னு பார்த்தீங்கன்னா அப்சைட் டவுனாக தாங்க கோக்கணும். அந்த காம்பு ஃபஸ்ட்டு அடியில் ஊசியில் வந்து கோத்துட்டு அதுக்கப்புறமா கீழே இழுத்து விட்டுக்கலாங்க. நூல் வந்து கொஞ்சம் நீளமாகவே விட்டுக்கோங்க. ஏன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு பூ இருக்கு இல்லைங்களா, கொஞ்சம் நீளமாகவே வேணும். நான் என்ன பண்ணிட்டேன்னா ரெண்டாக டிவைட் பண்ணிட்டேங்க. பதினெட்டு பதினெட்டு டிவைட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டையும் ஜாயின் பண்ணிட்டேன். ரொம்ப நீளமாக வந்தாலும் நம்ம ஒரு ஒரு டைம் கோக்கும்போது பூ கசங்கும் இல்லைங்களா, அதுக்காக. இந்த லீஃப் என்னன்னு பார்த்தீங்கன்னா தோட்டத்தை சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டே இருந்தேங்க. இந்த பூக்கு மேட்சாக என்ன கலர் கொடுக்கலாம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருந்தேன். துளசியுமே அம்மா வீட்டில் இல்லைங்க, ரொம்ப சின்ன செடியாக தான் இருந்தது.
அப்புறம் தான் தெரிஞ்சது இந்த குண்டு மல்லிப்பூ இருக்கு இல்லைங்களா, அந்த இலையுமே நல்லா டார்க்காக திக்காக இருந்தது. சரி காம்பினேஷன் கொடுத்து தான் பார்க்கலாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து பார்த்தேங்க. செம சூப்பராக மேட்ச் ஆகிடுச்சு. நான் வெத்தலை வச்சு கோக்கலான்னு தான் இருந்தேங்க. வெத்தலையுமே ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப பிஞ்சு தலையாக இருந்தது. அது கோக்கும்போது பார்த்தீங்கன்னா அது பிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம இந்த குண்டுமல்லி இலையே கோக்கலாம் நல்லா இருக்கும்னு அப்பாவுமே ஐடியா கொடுத்தாங்க. சரி அதையே வச்சு கோத்து பார்க்கலான்னு பார்த்தேங்க. செம்ம காம்பினேஷனாக இருந்தது. அதுவும் இந்த பிங்க்கும் க்ரீனும் பார்க்கும்போது அவ்வளோ எடுப்பாக இருந்ததுங்க. ஃபஸ்ட்டு வந்து தாமரைப்பூ மட்டும்தான் கோத்து பார்த்தேன். நடுவில் வந்து ஏதோ மிஸ்ஸிங்காக இருக்க மாதிரியே இருந்தது. இந்த க்ரீன் கொடுக்கவும் இங்கே பாருங்கள் எவ்வளோ எடுப்பாக இருக்குன்ட்டு. அதுவும் அந்த ஃபோல்ட் பண்ணவும் அப்படியே பார்க்கவே அவ்வளோ லட்சணமாக இருக்குங்க. இங்கே பாருங்கள் சூப்பராக இருக்குது. எனக்கு வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பயங்கர ஹாப்பின்னு தான் சொல்லணும். ஏன்னா எனக்கு ரொம்ப நாளாக தாமரைப்பூவில் வந்து மாலை கோத்து சாமிக்கு வைக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டுட்டே இருந்தேங்க. அது என்னவோ தெரியல, நம்ம ஆசைப்படுறது எல்லாமே நிறைவேறும் பாருங்களேன். அதே மாதிரி தான் இந்த டைமும் நடந்துருச்சு. நான் வந்து ஒயிட் கலர் தாமரைப்பூ தாங்க பார்த்தேன். ஒயிட்டும் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா தோட்டத்திலே வந்து அரளிப்பூ வச்சுருக்காங்க. ஸோ அரளிப்பூவும் வச்சோம்னா அந்த ஒயிட் அண்ட் பிங்க் காம்பினேஷன் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். பட் ஒயிட் தாமரைப்பூ கிடைக்கலிங்க, பிங்க் தான் கிடைச்சது. பட் இந்த காம்பினேஷனுமே நல்லா இருக்குதுங்க. நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா இலையை வந்துங்க நல்லா திக்கான இலையாக பறிச்சுக்கணும். குண்டுமல்லி இலையை வந்து பார்த்திங்கன்னா திக்கான இலையாக பறிச்சுக்கிட்டோம் அப்படின்னா கோக்கும்போது வந்து இந்த இலை வந்து சாஃப்டாக இருந்தால் சீக்கிரம் பிஞ்சு வந்துடும். திக்காக இருந்தால் நல்லாயிருக்குங்க. இலையை வந்து ரெண்டாக மடித்து மடிச்சுங்க அப்படியே வந்து அந்த பூக்கு நடுவில் வந்து வச்சு வச்சு கோத்துடணும். நான் என்ன பண்ணேன்னா ட்ரையாங்கிள் மாதிரிங்க மூணே மூணு இலையை மட்டும் ஃபோல்ட் பண்ணி ஃபோல்ட் பண்ணி மடித்து கோத்துட்டுங்க. அதுக்கப்புறம் எகைன் மறுபடியும் தாமரைப்பூ, மறுபடியும் இலைங்க, மறுபடியும் தாமரைப்பூ. ஸோ இதே மாதிரியே ஃபுல்லாக கோத்துட்டு வந்துட்டேன். ஃபஸ்ட்டு ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு பூ வச்சு கோத்துட்டேங்க. அப்புறம் இன்னொரு சைடு அதே மாதிரி பதினெட்டு பூ வச்சு கோத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டையுமே ஒன்றா ஜாயின் பண்ணிட்டேங்க. அவ்வளோதாங்க, ஒரு சைடு ஃபுல்லாக கோத்து முடிச்சாச்சுங்க. கிட்டத்தட்ட பதினெட்டு பூ வச்சுருக்கேன். ஒரு சைடுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை முழம் கிட்ட வந்ததுங்க. பூ நல்லா பெருசாக இருக்கனால டக்குன்னு கோக்கிறது ஈஸியாக இருந்ததுங்க. அந்த மடிக்கிறதுக்கு மட்டும்தான் ரொம்ப நேரம் ஆச்சு. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரத்துக்கு மேலேயே ஆச்சுங்க அந்த ஒவ்வொரு பூவும் எடுத்து ஃபோல்ட் பண்ணுறதுக்கு. கோக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் டக்குன்னு கோத்தாச்சுங்க. சீக்கிரம் வேலை முடிஞ்சிருச்சு. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டையும் வந்துங்க தனித்தனியாக வந்து கோர்த்து வச்சுட்டு நான் என்ன பண்ணேன்னா ஒரு சைடு வந்து ஜாயின் பண்ணிட்டேங்க. ஏன்னா ரொம்ப நீளமாக நம்ம கோத்துட்டே போனோம்னா அது வந்து பூ கண்டிப்பாக எவ்வளோ தான் டைட்டாக மடித்தாலும் ஒரு சில பூ வந்து அந்த ஃபோல்டிங் வந்து கழண்டு வந்துடும். அங்கேயே பாருங்களேன் ஒரு பூ கழண்டு வந்திருக்கு. ஸோ அதனால் வந்து அது மட்டும் தனித்தனியாக கோத்துட்டு அப்புறம் ஜாயின் பண்ணிக்கிட்டேங்க. எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணேன்னா நான் எண்டில் எதுவுமே குச்சி கட்டலைங்க. இந்த மல்லிகைப்பூ இலை இருக்கு இல்லைங்களா, அந்த மல்லிகைப்பூ இலையை வச்சு சும்மா ஒரு முடிச்சு போட்டுட்டுங்க. மறுபடியும் என்ன பண்ணேன்னா இப்போ வந்து இந்த ஆங்கிளில் வச்சிருக்கேன் இல்லைங்களா, அடுத்து வந்து கிராஸாக வந்து எகைன் இன்னும் ரெண்டு இலையை வச்சுங்க, அதை வந்து முடிச்சு போட்டுக்கிட்டேங்க. ஸோ மேலே க்ரீன் காம்பினேஷன் இருக்குது, எண்ட்லேயே க்ரீன் காம்பினேஷன் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசித்தேன். பேர்ல் வச்சு கோத்துருந்தா கூட ரொம்ப நல்லா இருந்திருக்குங்க. பேர்ல் வீட்டில் எதுவுமே இல்லை, சரி நம்ம இலையை வச்சே வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணேன். பட் நாம் வந்து பாருங்களேன் இன்ஸ்டண்ட்டாக யோசிக்கிற ஐடியா வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வரும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சூப்பராக வந்துருச்சுங்க. என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா இலையை வந்து ப்ளஸ் மாதிரி வச்சுட்டு எகைன் அந்த கேப்பில் க்ராஸாக வச்சுட்டு இன்னொரு கேப்பில் க்ராஸாக வச்சுட்டு வச்சோனையுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த துளசிலாம் மாலை கட்டுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி சூப்பராக வந்துருச்சு. இங்கே பாருங்கள் காம்பினேஷன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கும்போதே செம்ம சூப்பராக தாங்க இருந்தது. அந்த க்ரீன் அண்ட் பிங்க் காம்பினேஷன் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஜிப்சி வச்சுருந்தோம்னா இன்னுமே அழகாக இருந்திருக்குங்க, ரொம்ப ரிச்சாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஜிப்சி வந்து எனக்கு பெருசாக கிடைக்கலிங்க, இருந்தது பட் கொஞ்சம் பூ வாடி இருந்ததுங்களா, அதனால நான் வாங்கவே இல்லை. ஸோ தோட்டத்தில் இருக்கிற இலையை வச்சு சூப்பராக மேட்ச் பண்ணி செம்ம அழகாக வந்து சாமிக்கு வந்து போட்டாச்சுங்க. எனக்கு வந்து கோயிலுக்கு போய் சாமிக்கு போட்டுனுமே மனசுக்கு வந்து அவ்வளோ திருப்தியாக இருந்தது. ஏன்னா சிவலிங்கம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹைட்டாக நீளமாக இருக்குங்களா, ஸோ கொஞ்சம் நீளமாக மாலை கொத்தா தான் நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம அது மேலேருந்து போடும்போது கரெக்டாக கீழே வரைக்கும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசிச்சுட்டு இருந்தேன். கரெக்டாக அதே மாதிரியே சூப்பராக அமைஞ்சிருச்சுங்க. ஸோ இந்த விளாக் வந்து இதோட எண்ட் ஆகுது. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி பூக்கட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. Bye friends.